என்னோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா லோகேந்திரன். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் சேத்தூர் கிராமம். இங்கே எங்களோட லேண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இபி லைன் கொண்டு வர்றதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஏன்னா இடையில வேறு ஒரு நாலஞ்சு பேர் இடம் இருந்தது. அவங்க யாருமே பெர்மிஷன் கொடுக்கல. அப்படியே கொடுத்தாலும் இபியில் பணத்தை கட்டி அங்கேருந்து வந்து திரும்ப நமக்கு அதுக்கு வந்து பில் பே பண்ணி எல்லாமே ஒரு எக்ஸ்பென்சிவ் மாதிரி இருந்தது. ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் செலவு பண்ணுற மாதிரி இருந்தது. அப்படி இருக்கிறப்ப நான் யூடியூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட kay tech solar அப்படிங்கிறத பார்த்துருந்தேன். பார்த்துட்டு அதில் நிறைய கஸ்டமர் ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. அவங்களோட லேண்டில் எப்படி வந்து வாட்டர் சப்ளை இருக்குது எல்லாமே பார்த்து நல்லா இருந்தது. சாரை காண்டாக்ட் பண்ணேன். அவங்க வந்து ஒரு நாள் வந்து இடத்த விசிட் பண்ணாங்க. விசிட் பண்ணிவிட்டு ஓகே, தண்ணியை நல்லா கம்மியாக தான் இருக்கு, ஒரு முந்நூறு மீட்டரில் தான் இருக்குது, நமக்கு நல்லாவே வரும், ஒரு மூணு ஹெச்பி மோட்ரு போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வித்தின் ஒரு ஒன் வீக்லேயே ஓகே பண்ணி அட்வான்ஸ் கொடுத்து அவங்க வந்தாங்க. வந்திருந்தவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. நம்ம எந்த கொஸ்டின் கேட்டாலும் அதுக்கான கரெக்டான ஆன்சராக இருக்கட்டும், இதை வந்து இந்த சோலார்லேருந்து நம்ம வேறு ஏதாவது பேட்டரி மூலமாக நமக்கு யூஸ் பண்ணுற மாதிரி கரண்ட் எடுத்துக்க முடியுமா அப்படிங்கிறது கேட்டதுக்கும் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் ஒர்க்கை முடிச்சு கொடுத்தாங்க. ஒர்க்கை முடிச்சுட்டு தண்ணியுமே நல்ல ஒரு அவுட்புட் இருந்தது. இதன் மூலமாக நிறைய பேர் பயன்ப பயன்பட முடியும். நீங்களுமே இதை யூஸ் பண்ணிக்கோங்க.